என்னடி பண்ணிட்டுக்கிறா? ம்,
சேமியா செய்கிறேன்.
சேமியாவா? இது என்ன பக்கத்தில் டீயா?
ம்.
ம், சரி சரி, சீக்கிரம் செய், பசிக்குது வர. என்ன ஒரே ஒரு பாக்கெட்டா?
ம்.
டீ எப்படி பொங்கி வருது? அதையும் அது மாதிரி தூள் பண்ணுற?
அதே மாரி உன்னை தூள் பண்ணு.
என்ன தூள் பண்ணுறதுலே இரு எப்பவுமே. என்ன டெய்லியும் பண்ணின்னு தான் இருக்கிற? ஆ
அப்ப கூட ஆக மாட்டேங்குது தூளா. அதே தான் இருக்கிற.
ஆ என்ன பண்ணுறது? அப்புறம் தான் நீ தான் சமையல் நல்லா செஞ்சு கொடுத்துட்றிய. ஆ, தூள் பண்ணாலும் அடித்தாலும் இந்த பாரு, சுட சுட சமையல் சேமியா பசிக்குதுன்னு தான் ரெடி பண்ணிக்கிற. ஏண்டி வளையல் போடல கையில்? வளையல் போடுற கையில் வளையல் கட்டி வைக்கக்கூடாது. சுட சுட தவிர சேமியா செஞ்சு கொடுத்துனுக்குற. இந்த பக்கத்துலேயே சேமியா சாப்பிட்டு டீ குடிக்கிட்டு டீ ரெடி ஆகினுக்குது. ம், அப்புறம் என்ன, திட்டினாலும் அடித்தாலும் சண்டை போட்டாலும் எல்லாம் செஞ்சு கொடுத்துட்றல்ல, அதுதான் நல்ல பொண்டாட்டி. மூஞ்ச கட்ட நல்லா பொண்டாட்டி மூஞ்சி. ம்.